வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க வரும் பலரும் தம்பதிக்குள் கருத்து வேற்றுமை இருக்கிறது, ஒருவருக்கொருவர் சேர்ந்து வாழாமல் பிரிந்து வாழ்கிறோம், அப்படி ஒன்று சேர்வதற்கு என்ன செய்யலாம், அதற்கு ஏதாவது எளிய பரிகாரங்கள் இருக்கின்றனவா என்று கேட்கிறார். இன்று நாம் தம்பதிகள் ஒற்றுமையாக இருக்க எத்தகைய எளிய பரிகாரங்கள் செய்யலாம் என்று பார்ப்போம். இனிய குடும்பம் கடவுள் தந்த வரம். ஆனாலும் சிலருடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது கால் நீராகிவிடும். வீண் சந்தேகம் வரும், பணப்பிரச்சனை வரும், மனப்பிரச்சனை என்று பல காரணம். ஒருவரை ஒருவர் பிரிய நேரிடுகிறது. தம்பதிகளிடையே ஒற்றுமை மேலோங்கிவிட ஜாதகத்தில் மாங்கல்யக்காரகரான சனி 12இல் விரயமாகாமல் இருக்க வேண்டும், மேஷத்தில் மறையாமல் இருக்க வேண்டும். களத்திரக்காரரான சுக்கிரன் சூரியனுடன் சேராமலும் வேறொரு பாவகிரகத்துடன் சேராமலும் இருக்க வேண்டும். மங்களனாகிய செவ்வாய் ஜாதகத்தில் பலமுடன் இருக்க வேண்டும். அதேபோல் குரு 10இல் ஸ்தாலபலன் இழந்து பாபர்கள் பார்வை பெறாமல் இருந்தாலும் சாதகமே. இனி லக்ன அடிப்படையில் சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மேஷ லக்னத்தில் பிறந்த ஆண் ஜாதகருக்கு துலாத்தில் சூரியன் நீச்சமடைந்திருக்க 7இல் சந்திரனும் கேதுவும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வாழ்வில் விவாகரத்து ஏற்படலாம். ரிஷபலக்ன ஆணுக்கு தனுசில் செவ்வாய் இருந்தால் சொத்து பிரச்சனையால் பிரிவு வரலாம். மிதுனலக்கண ஆணுக்கு சனி செவ்வாய் சேர்ந்து அமைந்திருக்க தாழ்வு மனப்பான்மையால் மனைவியை பிரிய வேண்டி நேரிடும். கடகலக்ன ஆணுக்கு சனி கும்பத்தில் இருக்க மற்றொரு பெண் வாழ்வில் குறுக்கிடுவதால் குடும்ப வாழ்வில் சலிப்பு ஏற்பட்டு மனைவியை பிரிவார். சிம்மலக்ன ஆணுக்கு மீனத்தில் சனி அமர்ந்திருந்தால் திருமண காலத்திலேயே சில பிரச்சனைகள் வரும். கன்னி லக்ன ஜாதகருக்கு மேஷத்தில் குரு இருந்தால் மனைவி சொல்லை கேட்டு நடக்காமல் வீண் வம்புகளில் சிக்கிக்கொண்டு அதன் காரணமாக பிரிவு ஏற்படலாம். துலாம் லக்ன ஜாதகருக்கு செவ்வாய் ரிஷபத்திலிருந்து சூரிய பார்வை ஏற்பட்டால் திருமண காலத்தில் பிரச்சனை வரலாம்.
மீனலக்ன ஜாதகருக்கு புதன் துலாத்தில் சேர்ந்திருந்தால் குடும்ப உறுப்பினர்களின் தூண்டுதலால் பிரச்சனையும் மனமுறிவும் ஏற்படலாம். மன வேற்றுமையால் பிரிந்திருக்கும் தம்பதியர் கேதார கௌரி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இது முக்கியமாகும் இந்த வழிபாடு. திருச்செங்கோடு போன்ற அர்த்தநாரீஸ்வரர் சந்நிதி கொண்டிருக்கும் தலங்களை தரிசித்து வழிபட்டு வரலாம். ஒரு மண்டல காலம் வீட்டில் உமையொரு பாகன் படம் வரைந்து தினமும் வழிபட்டு வந்தால் மனப்பிரச்சனைகளெல்லாம் தீரும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். கணவரையோ அல்லது மனைவியையோ பிரிந்து வாழ்பவர் அருகில் இருக்கும் கோயில்களில் இரு பாம்புகள் பின்னி பிணைந்திருக்கும் நாக விக்கிரகத்தை வலம் வந்து வணங்கி பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் பிரிந்து சென்றவர் அழைக்காமலேயே விரைவில் வந்து சேர்வார் என்பது நம்பிக்கை. ஸோ இத்தகைய எளிய பரிகாரங்களை செய்து பிரிந்திருக்கும் தம்பதியர் ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்து இனிய வாழ்க்கை வாழலாம் என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப இத்த எளிய பரிகாரங்களை செய்து வந்தால் தம்பதிகள் ஒற்றுமை மேலோங்கி ஒன்று சேர்ந்து இனிமையாக வாழ்வார்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.